இன்னைக்கு தொலைக்காட்சி பெட்டி சின்னதாக வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்து கலரில் வந்து பெருசாகி ஸ்க்ரீன் ரொம்ப பெருசாகி சின்னதாகி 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 கைஃபோனுக்கு வந்து இப்போ மோதிர அளவுக்கு வந்து இப்படி இருக்குது. சரி, இந்த தொலைக்காட்சி பெட்டியை கண்டுபிடிச்சது யார்? எப்போ கண்டுபிடிக்கப்பட்டது? இந்த இந்த தொலைக்காட்சி பெட்டியை பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கவங்களுக்கு என்ன பேர் அப்படின்னா கவுச் பொட்டட்டோ அப்படின்னு பேராம். சோஃபாவில் வைக்கப்பட்ட உருளைக்கிழங்கு மாதிரி அப்படியே இருப்பாங்களாம். இந்த தொலைக்காட்சி பெட்டியை கண்டுபிடிச்ச ஜான் லோகி பேர்ட் இவர் ஏறத்தாழ அது மாதிரி தாங்க, கவுச் பொட்டேட்டோ மாதிரி. காரணம் வேற ஒன்றும் இல்லை, பாவம் இவருக்கு நுரையீரல் பாதிப்பு, உடல் பலவீனம், எங்கேயும் போக மாட்டார், உட்காந்துருப்பார். இப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, ஹச்ஜி வெல்ஸ் அவர் நாவலாசிரியர், இவர் தான் அறிவியலுக்கு முன்னோடி. சுஜாதா கூட இவரை பற்றி சொல்லியிருக்காரு. அவர் எழுதின சில அறிவியல் நூல்கள் பற்றி பார்த்துட்டு அதில் செயற்கை வைரக்கல் தயாரிக்க முயற்சி பண்ணுறாரு, முடியலை. அப்போ ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுகளில் தொலைக்காட்சி பெட்டியை பற்றி கண்டுபிடிக்கிற முயற்சி எடுத்துருந்துருக்காங்க. பாருங்கள், தாமஸ் ஆல்வா எடிசன் இவங்கெல்லாம் பின்னாடி சினிமா கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த முயற்சி இருந்திருக்கு. அப்புறம் இவர் த தன்னுடைய வீடு மாதிரி வச்சு என்னென்னமோ செஞ்சு பார்த்துருக்காரு. அதில் நிறைய நஷ்டம் ஏற்பட்டு போச்சு. ஒரு அடுக்குமாடி வீட்டில் போய் குடியிருந்தார். அப்போ எங்கே குடியிருந்தார்னா, லண்டனில் ஹேஸ்டிங்ஸுங்கிற ஒரு பகுதியில் அடுக்குமாடி குடியிருப்பில் குடியிருக்காரு. இப்போ அங்கே உட்காந்து ஏதாவது ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருப்பார். அப்படி பண்ணுறப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுங்க இவர் அங்கே இருக்கக்கூடிய இதுனால இவர் ஒளியை பொருத்துவார், லைட்டை வைப்பார், கண்ணாடி வைப்பார், அப்படி பண்ணுவார், இப்படி பண்ணுவார். அந்த அறையே வெப்பத்தால் தகிக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் ரெண்டு திடீர்னு அடுக்குமாடி குடியிருப்பிலிருந்து கீழே ஓடி வந்து அங்கே நின்றுட்டு இருந்த வில்லியம் டாண்டன் ஒருத்தரை, இவர் எதுக்கு இந்த பேர் சொல்கிறேன்னா, இவரை கூப்பிட்டு ஓடினார். ஓடி போய் இது முன்னாடி உட்காரு அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுட்டு ஸ்க்ரீனில் பார்த்தா இவர் உருவம் தெரிஞ்சுங்க. அதுதான் முதல் தொலைக்காட்சி. அவர் தான் முதல்ல தொலைக்காட்சியில் தோன்றிய மனிதர். இதை த சாதிச்சு காட்டினவர் ஜான் லோகி பேர்ட். ஞாபகம் வச்சுக்கோங்க, தொலைக்காட்சி எத்தனையோ மாற்றங்களை வந்தால் கொண்டு வந்தாலும் கூட ஒரு கவுச் பொட்டேட்டோ மாதிரி இருந்த ஒருத்தர் தான் கண்டுபிடிச்சாரு. அதனால தான் பல பேர் இப்போ வரைக்கும் டிவிக்கு முன்னாடி கவுச் பொட்டேட்டோ மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கோம்.